கடலும் கிழவனும் பை எர்னஸ்ட் ஹெமிங்வே. பகுதி ஏழு. இப்பொழுது இருட்டிவிட்டது. செப்டம்பர் மாத மாலை காலங்களில் இப்படிதான் சீக்கிரமாக இருட்டிவிடும். படகு பலகையில் சாய்ந்தவாறே ஓய்வெடுத்து கொண்டான். முதல் முதலாக வானில் வரும் நட்சத்திரங்கள் தெரியத் தொடங்கின. பெயர் தெரியவிட்டாலும் இம்ருகா நட்சத்திரத்தை கண்டதும் சீக்கிரமே தனது தூரத்து நண்பர்களான மற்ற நட்சத்திரங்களும் வெளிப்பட்டுவிடும் என்று அவனுக்கு தெரியும். இந்த மீனும் என் நண்பனே. இதை போன்ற பெரிய மீனை நான் பார்த்ததும் இல்லை, இதை பற்றி கேட்டதும் இல்லை. ஆனால் அதை நான் கொன்றே தீர வேண்டும். நட்சத்திரங்களை கொல்ல வேண்டிய அவசியம் இல்லாததற்கு சந்தோஷப்பட வேண்டியதுதான் என்று கூறிக்கொண்டான். ஒவ்வொரு நாளும் ஒருவன் சந்திரனை கொல்ல வேண்டும் என்றிருந்தால் சந்திரனாவது ஓடி ஒளிந்து கொள்ளும். ஒவ்வொரு நாளும் சூரியனை கொல்ல வேண்டுமானால் இல்லை இல்லை, நாம் அதிர்ஷ்டசாலிகள்தான் என்று எண்ணினான். அந்த பெரிய மீன் பட்டினியாய் இருப்பதை நினைக்க அவனுக்கு வருத்தமாய்தான் இருந்தது. ஆனால் இந்த வருத்தத்திற்கு அவன் அதை கொல்லப் போவதற்கும் யாதொரு சம்பந்தமும் கிடையாது. இம்மீனின் இறைச்சி எத்தனை பேருக்கு உணவாகும்? இதை தின்பவர்கள் தின்ன தகுதி உள்ளவர்களா? இல்லை, நிச்சயமாக இல்லை. அதன் நடவடிக்கையும் பெருந்தன்மையும் பார்க்கும்போது அதை தின்ன லாய்க்கானவர்கள் யாருமே கிடையாது. இந்த விஷயங்கள் எல்லாம் எனக்கு அர்த்தமாகவில்லை. சூரியனையோ நட்சத்திரங்களையோ கொல்ல வேண்டிய அவசியம் இல்லாதது நல்லதுதான். கடலில் வாழ்ந்து வரும் நமது மீன் சகோதரர்களை கொல்லுவதே போதுமானது. இனி துடுப்புகளை இணைத்துவிட்டு படகின் வேகத்தை குறைக்க வேண்டும். அதனால் நன்மை உண்டு, கெடுதலும் உண்டு. கயிற்றின் நீளம் அதிகமானால் மீன் தப்பித்து விடலாம். படகு கனம் அதிகரித்தால் கயிறு அறுந்து விடலாம். படகு கனம் இல்லாததாலேயே அது வேகமாக போகிறது. அதனால் என் துன்பமும் அதன் துன்பமும் அதிகமாக நீடிக்கிறது. எது எப்படியானாலும் கடற்பன்றி உணவு கெட்டு போகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதில் கொஞ்சம் சாப்பிட்டால்தான் எனக்கு இப்பொழுது தெம்பு ஏற்படும். இப்பொழுது நான் ஒரு மணி நேரம் ஓய்வெடுத்துக் கொள்வேன். அது ஒழுங்காக நிதானமாகவே போய்க் கொண்டிருக்க வேண்டும் என்று தெரிந்த பிறகுதான் வேறு வேலையில் ஈடுபடலாம். இடையில் அதன் ஓட்டத்தில் ஏதாவது மாறுதல் ஏற்படுகிறதா என்று பார்ப்போம். துடுப்புகளை இணைப்பது நல்ல தந்திரமே. ஆனால் இப்பொழுது பந்தோபஸ்தாய் இருப்பதுதான் முக்கியம். அதுவோ பெரிய மீன், இன்னும் சளைக்கவில்லை. வாயோரம் குத்தி உள்ள தூண்டிற் கொக்கியை வாயை இறுக மூடிக்கொண்டு அது தாங்குகிறது.
அதற்கு தூண்டில் முள்ளின் தண்டனை ஒன்றும் பெரிதல்ல. பசி, தன்னை எதிர்ப்பதின் தன்மை பற்றியே அறியாமை, இவைகளே பெரிய தண்டனைகள். ஓய்வெடுத்துக்கொள் கிழவனே, மறுபடியும் உன் கடமை உன்னை கூவும் வரையில் இளைப்பாறு. இரண்டு மணி நேரம் தூங்கியிருக்கலாம் என்று அவன் நினைத்தான். சந்திரோதயமாக நேரமாகும். எனவே காலத்தை கணக்கிட அவனுக்கு வசதியில்லை. அப்படியும் அவன் பூரணமாக தூங்கினான் என்றும் கூற முடியாது. தூண்டிலின் கனம் தோளை அழுத்தி கொண்டுதான் இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாய் இடக்கரத்தில் பாரத்தை போட்டு மீனின் கனத்தை தன் உடலில் இருந்து படகுக்கு மாற்றலானான். வெகு சுலபமாக நான் தூண்டிற் கயிற்றை படகிலேயே கட்டிவிடலாம். ஆனால் அந்த மீன் ஒரு சிறு துள்ளல் துள்ளினாலும் கயிறு அறுந்துவிடுமே. உம் அம்மீனின் கனத்தை என் உடலால் தாங்கத்தான் வேண்டும். அவசியம் நேர்ந்த போது இரு கையிலாலும் கயிறு விட தயாராய் இருக்கத்தான் வேண்டும். கிழவா, நீ தூங்கவே இல்லையே. பாதி நாள், முழு இரவு, மற்றொரு நாளும் வந்துவிட்டது. இன்னும் நீ சரியாக தூங்கவில்லையே. மீன் நிதானமாக ஓடும்போது நீ கொஞ்சம் உறங்கத்தான் வேண்டும். தூக்கமில்லாவிட்டால் மூளை தெளிவாயிராது என்று தனக்குத்தானே கூறினான். என் மூளை தெளிவாய்தான் இருக்கிறது, அதிக தெளிவாயிருக்கிறது. என் சகோதரர்களான வான்மீன்களைப் போல் என் மனம் தெளிந்தே இருக்கிறது. எனினும் நான் தூங்கத்தான் வேண்டும். எல்லாம் தூங்குகின்றன. சந்திரனும் சூரியனும் கூட தூங்குகின்றனர். காற்றில்லாத சமயத்தில் கடல் கூட தூங்குகிறது. ஆம், தூங்க மறக்காதே. ஏதாவது சுலபமான வழியில் தூண்டில் விஷயத்தை சரி பண்ணிவிட்டு தூங்கு. இப்பொழுது கடற்பன்றி உணவை முதலில் தயார் செய். தூங்க வேண்டுமென்றால் துடுப்புகளை இணைப்பது ஆபத்தாய் முடியும். நான் தூங்காமலே இருக்கலாம். எனினும் அது மிக மிக ஆபத்தான விஷயமே. கைகால்களை ஊன்றி தூண்டிலை ஆடவிடாது மெதுவாய் தவழ்ந்து படகின் முன்புறத்திற்கு வந்தான். அந்த பெரிய மீன் அரை தூக்கத்தில் இருக்கலாம். அதை தூங்கவிடக்கூடாது. தூண்டிலை இழுத்து இழுத்து அது சாக வேண்டும். அங்கு வந்ததும் இடக்கையால் தூண்டிலை தாங்கிக் கொண்டு வலது கையாய் வாலை உருவினான். நட்சத்திர ஒளியில் கடற்பன்றி மீன் தெளிவாக தென்பட்டது. தலையில் கத்தியால் குத்தி அதை எடுத்தான். காலால் அமுக்கிக் கொண்டு வால் முதல் வாய் வரை கீறினான். பின் கத்தியை வைத்துவிட்டு அதன் உள்ளெலும்பு கூட்டை உருவி கடலில் எறிந்தான். அதன் கொழு கொழுவென்று நழுவிய இரைப்பைக்குள் இரு வரால் மீன்கள் இருந்தன. புதிதாய் வலிதாய் கெடாமல் இருந்தன.
அவற்றை எடுத்து மேலே போட்டான். பிறகு குடலையும் கொழியலையும் நீரில் விட்டான். அவை பளபளத்து கொண்டே முழுகின. கடற்பன்றி சாம்பி வெளுத்து செல்லிட்டு விட்டது. தோலுரித்து கூறு போட்டான். கடலில் சூழி கிழி ஒன்றும் இல்லை. மெதுவாய் மிதந்து மிதந்து அமுங்கிய மீன்கூட்டின் மினுமினுப்பை தவிர வேறொன்றும் கிடையாது. இரு வரால் மீன்களையும் இரு இறைச்சி துண்டுகளில் பொதித்து கத்தியை மடக்கி உறையில் இட்டு தூண்டில் கணம் தோல் இழுத்து தன் பழைய இடத்திற்கு வந்து சேர்ந்தான். படகின் பின்புற பலகை மேல் மீன் துண்டுகளை வைத்துவிட்டு தூண்டில் வரியை தோளில் வேறு பகுதிக்கு சரி செய்து கொண்டு இடக்கையை படகு விளிம்பில் வைத்து முன்னோக்கி சாய்ந்து வரால் மீன்களை கடல் நீரில் அலம்பினான். தன் கையை இழுக்கும் நீரோட்டத்தின் வேகத்தையும் கவனித்தான். மினுமினு மீனின் தோலை உரித்ததால் கையில் பொட்டு பொட்டாயிருந்த மினுமினு தூசிகள் நீரில் மிதந்தன. தண்ணீரின் வேகம் குறைவுதான். அது களைத்திருக்கும், ஓய்வெடுத்து கொள்ளும். இப்பொழுது இம்மீனை உண்டு கொஞ்சம் தூங்க வேண்டும் என்றான். வான்மீன் ஒளியில் இரவின் பனியில் கடற்பன்றி இறைச்சியில் அரை துண்டையும் தலை தெறித்த ஒரு வரால் மீனையும் சாப்பிட்டான். கடற்பன்றியை சமைத்து சாப்பிட்டால் நன்றாய்தான் இருக்கும். பச்சையாய் தின்பது பரிதாபமே. இனி உப்பும் எலுமிச்சம் பழமும் இல்லாமல் படகில் கிளம்பவே மாட்டேன். எனக்கு மட்டும் மூளை இருந்தால் நாள் முழுமையும் படகில் கடல் நீரை தெளித்து காயவிட்டு உப்பு உண்டாக்கியிருக்கலாம். ஆனால் அஸ்தமிக்கும் சமயத்தில் தானே கடல் பன்றியை பிடித்தேன். இருந்தாலும் ஏற்பாட்டுடன் தயாராய் இல்லாதது தப்பிதான். என்னமோ அதை பச்சையாகவே மென்று தின் தின்றாயிற்று. அப்படி ஒன்றும் அது வயிற்றை புரட்டி குமட்டவில்லை. கீழ்வானத்தில் மேகங்கள் குவிகின்றன. அவன் அறிந்த பல நட்சத்திரங்கள் மறைகின்றன. மேக முழைவுக்குள் புகுவது போலிருந்தது. காற்றும் அடங்கிவிட்டது. மூன்று நான்கு நாளில் பருவநிலை மாறி மோசமாய்விடும். எனினும் இன்றும் நாளையும் கெடுதல் ஒன்றும் இல்லை. கிழவனே, அந்த மீன் நிதானமாய் ஓடுகிறது. எனவே கொஞ்சம் தூங்கு என்று கூறிக்கொண்டான். வலக்கையால் தூண்டிலை பிடித்து வலத்துடையில் படியவிட்டு கயிற்றை தோளில் தாழ சரி செய்து இடக்கை விரலால் மூடிக்கொண்டான்.
இடக்கை மூடிய கயிறு நழுவாமல் என் வலக்கை பார்த்து கொள்ளும். தூக்கத்தில் அது அயர்ந்துவிட்டால் இடக்கை வழியே நழுவும் கயிறு என்னை எழுப்பிவிடும். பாவம், வலக்கைக்கு இது பலமான தண்டனையே. எனினும் அது தண்டனைகளை ஏற்று பழக்கப்பட்ட கை. அரை மணி அல்லது இருபது நிமிஷம் தூங்கினாலும் போதும். உடனே ஒரு களித்தவாறு பலகையில் சாய்ந்து படுத்து பாரம் பூராவையும் வலக்கை மேல் போட்டுவிட்டு கிழவன் உறங்கலானான். அவன் இப்பொழுது சிங்கங்களைப் பற்றி கனவு காணவில்லை. எட்டு அல்லது பத்து மைல் நீளம் பரவிய ஒரு கடல் முள்ளிக் கும்பல் தீவை பற்றி கனவு கண்டான். அவை காதல் புரியும் காலம் அது. எனவே காற்றில் எகிறி குதித்து கடலில் கிளம்பிய சுழியிலேயே மறுபடியும் வந்துவிடும். அடுத்தபடியாக கனவில் நீண்ட மஞ்சள் நிற கடற்கரையை கண்டான். இருள் எட்டி பார்க்கும் சமயம் வரி வரியாய் சிங்கங்கள் வெளிப்பட்டன. கப்பற்பலகையில் கன்னத்தை வைத்து படுத்து கொண்டிருந்தான் அவன். கரை காற்று ஜில்லென்று வீசியது. இன்னும் வரும் சிங்கங்களை எதிர்பார்த்து அவன் மனம் இன்புற்றது. சந்திரன் உதித்து வெகு நேரம் ஆயிற்று. மீனும் நிதானம் தவறவில்லை. படகும் ஒழுங்காக ஓடி ஒரு வேக முழைவிற்கு புகுந்தது. அவனது தூக்கமும் கலையவில்லை. வலது கை அவன் முகத்தை தொட்டது. ஏதோ இழுப்பாட்டம். அவன் வெளுக்கென்று விழித்து கொண்டான். வலது கையோடு ஒரே எரிச்சல். அப்பொழுது இடது கையின் ஞாபகமே அவனுக்கு கிடையாது. வலக்கையாலேயே காற்றோட்டத்தை இழுத்து பிடித்தான். கடைசியாக அவன் இடக்கை உதவிக்கு வந்தது. இப்பொழுது தூண்டிலுக்கு எதிர்ப்புறம் சாய்ந்தான். முதுகும் இடக்கையும் ஒரே எரிச்சலாயிருந்தது. பாரம் முழுவதும் இடக்கையில் இருந்ததால் அது கிழிப்பட்டு கீற்று காயம் ஏற்பட்டது. கயிற்றை கவனித்தான். அது ஒரே சீராக நழுவியது. இதே சமயம் கடலை பிளந்து கொண்டு மீன் குதித்து மறுபடியும் கடலில் ஆழ்ந்தது. மறுபடியும் மறுபடியும் அவ்வாறே குதித்து அவனும் திரும்ப திரும்ப கயிற்றை அறுந்துவிடுமோ என்னும்படி இழுத்து இழுத்து வலித்தான். படகு வேகமாகவே போனது. கயிற்றின் கனம் கிழவனை கீழே தள்ளிவிட்டது. அவன் குப்புற விழுந்தான். கடற்பன்றியின் வெட்டுண்ட துண்டுகளில் அவன் முகம் புதையுண்டது. அவனால் அசையக்கூட முடியவில்லை. இதற்காகத்தானே காத்திருந்தோம். எப்படியாவது இப்பொழுது சமாளித்தாக வேண்டும். கயிற்றின் விலையை அதுதான் தர வேண்டும். தரட்டும். கடலும்.